அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் மூன்றே நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி மூன்று நாளைக்கு பிறகு நம்முடைய பெரிய தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை மட்டும் மிகச்சரியாக நீங்கள் நிறைவேற்றி முடிச்சிட்டிங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ், மூணு நாளைக்கு பிறகு இதனுடைய பதிலை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் தொடர்ந்து மூன்று மக்ரிபுக்கு இந்த அமலை நீங்கள் முடிக்கணும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மகத்துவமான ஒரு சூறா, நம்முடைய வாழ்க்கையில் மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூறா. இந்த சூறாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா சாதாரணமாக சொல்லிட முடியாது. இந்த சூறாவை நம்மள பலருமே ஓதி பலனடைஞ்சிருக்கோம். இதை ஓதி எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு நம்ம யாருமே சொல்ல முடியாது. நம்ம எல்லோருமே ஓதி பலனடைஞ்ச ஒரு சூறாவை தான் நம்ம ஓத போகிறோம். ஆனால் ஓதக்கூடியதில் சில மாறுதல்களை ஏற்படுத்தி நம்ம ஓத போகிறோம், இன்னும் கூடுதலான சிறப்பு நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறனால. இப்போது நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், என்னதான் நம்ம திக்ருகள் ஓதனா கூட திருக்குரான்லேருந்து ஒரு வசனத்தை நம்ம திக்ரு செய்யும் போது அதற்கான பலன் நமக்கு கூடுதலாக தான் கிடைக்கும். ஏன்னா குர்ஆன் ஓதுறது அப்படிங்கிறது அல்லாஹ்வினுடைய அன்பையும் அவனுடைய பிரியத்தையும் சம்பாதித்து கொடுக்கக்கூடிய ஒரு அமல். அது மட்டும் இல்லை, நம் அனைவருடைய அனைத்து தேடல்களுக்கும் குர்ஆன்ல தீர்வு இருக்குது. நீங்கள் இப்போ ஒரு கவலையோட கண்ணீரோட உட்கார்ந்து குர்ஆனை ஓதுறீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், அந்த கண்ணீரை அது துடைக்கும், உங்களோட மனசுக்கு ஆறுதல் அது கொடுக்கும். ஆரோக்கியத்தை தேடி உட்கார்றீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும், நிவாரணம் அதில் கண்டிப்பாக இருக்குது. இந்த மாதிரி நம் அனைவருடைய ஒவ்வொரு தேடல்களுக்கும் குர்ஆனில் தீர்வு இருக்குது. ஆனால் நம்மள பலருமே அதை அறியறது கிடையாது. இப்போது நிறைய நபர்களுக்கு எந்த மாதிரி சூழ்நிலை அப்படின்னா டிப்ரெஷனில் இருக்கோம் அப்படின்னு டாக்டரை போய் பார்க்க போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அதுலேயும் முழுமையான திருப்தி கிடைக்குதா அப்படின்னா இல்லவே இல்லை. ஆனால் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கான், உங்களுடைய மன அழுத்தத்திற்கான தீர்வு திருக்குரான்ல இருக்குது, உங்களுடைய இதயத்திற்கு அமைதி திருக்குரான்ல இருக்குது, உங்களுடைய வாழ்க்கை போராட்டங்களுக்கு தீர்வு திருக்குரான்ல இருக்குது, உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி கண்டிப்பாக திருக்குரான்ல இருக்குது அப்படின்னு நல்லா சொல்கிறான். அதனால் திருக்குரானை எடுத்து வச்சு அதுவும் அர்த்தத்தோட நம்ம ஒரு முறை நம்ம அதை ஓதும்போது சுபஹானல்லாஹ், நம்முடைய அத்தனை பிரச்சனைகளுமே அங்கே நீங்கிரும். அதை உணர்ந்து ஓதுறவங்களுக்கு தெரியும், உணராமல் ஓதுறவங்களுக்கு அதனால் எந்த விதமான பலனும் கிடைக்காது. அவங்க முயற்சி பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயத்துக்காக அல்லாஹ் தஆலா சில நற்கூலிகளை தருவான். ஆனால் நீங்கள் உணர்ந்து ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய சக்தி கிடைக்கும். நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஓதி முடித்தோடனே நான் தேடக்கூடிய தேடலுக்கான விடை இன்னைக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப உற்சாகத்தோடு நீங்கள் இருப்பீங்க.
இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளாவது நீங்கள் அந்த மாதிரி மனசார அல்லாஹ் தாலா என்ன சொல்ல வர்றான் அப்படிங்கிறத ஒரு சூறாவையாவது நீங்கள் எடுத்து வச்சு ஒரு சின்ன சூறாவையாவது அதனுடைய அர்த்தத்தோடு நீங்கள் ஓதி அதனுடைய பலனை நீங்கள் அடைஞ்சு பாருங்கள். சுபஹானல்லாஹ். அதற்கு பிறகு ஒவ்வொரு நாளும் இதை ஓதுறதுக்கு நீங்களே ஆர்வமாயிடுவீங்க. அந்த அளவு திருக்குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். உங்களுடைய விதியை மாற்றிக்கொள்ள விரும்புனீங்க அப்படின்னா நீங்கள் இந்த முறையை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். சில நாட்களில் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை விட சிறப்பான ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் மாற முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓதுறதை எப்போதுமே விட்டுறாதீங்க. இன்றைக்கு நம்ம அந்த மாதிரி தான் ஒரு பலமான சக்தி பெற்ற நம்ம அனைவருடைய அனைத்து ஹாஜத்துக்களையும் பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு சூறாவை தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி ஓதணும், எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரா ரஹ்மான். அல்லாஹ்வினுடைய கண்ணியமான இன்னும் இஸ்முல் ஆலம் கொண்ட ஒரு திருப்பெயரை கொண்ட ஒரு சூறா அப்படின்னா சூரா அர் ரஹ்மான் தான். இந்த சூறாவில் உங்களுடைய ரப்புடைய அருட்கொடைகளில் நீங்கள் எதனை பொய்யாக்குவீர்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா திரும்ப திரும்ப நம்மளை கேள்வி கேட்கக்கூடிய ஆயத்துக்கள் இதில் இருக்குது. இந்த சூறாவை நம்ம எப்படி நியத்து வச்சாலும் நமக்கு பலன் கிடைக்கும். இன்றைக்கு நம்ம ஒரு நியத்தை வைக்க போகிறோம். இந்த சூறாவை தொடர்ந்து மூன்று நாட்கள் மக்ரீபுக்கு பிறகு இந்த சூறாவை மூணு முறை நம்ம ஓத போகிறோம். நீங்கள் நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு மக்ரீபு தொழுது முடிச்சுட்டு அதற்கு பிறகு அதே இடத்துல இருந்து எழும்பாமல் உட்கார்ந்து நீங்கள் இந்த சூறாவை முழுமையாக ஓதி முடிச்சிருங்க. இறுதியாக வருது பாருங்க, தபாரகஸ்மு ரப்பிக்கதில் ஜலாலி வல்லிக்ராம்ன்ற கடைசி ஆயத்து இருக்கு இல்லையா, அந்த ஆயத்தை மட்டும் நீங்கள் பதினோரு முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. சூறாவை ஒரு முறை ஓதி முடிச்சிருங்க. இறுதியாக வரக்கூடிய இந்த ஆயத்தை மட்டும் நீங்கள் பதினோரு முறை நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அடுத்தது நம்ம ஒரு திக்ரை நம்ம ஓதணும். அது என்ன திக்ரு அப்படின்னா இந்த வசனத்தினுடைய கடைசி ஆயத்தினுடைய அர்த்தத்தை நீங்கள் கவனிங்க. மிக்க சிறப்பும் கண்ணியமும் உள்ள உம்முடைய இறைவனின் திருப்பெயர் மிகவும் பாக்கியமுடையது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் தாலாவே தன்னுடைய பெயர்கள் பாக்கியமானது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு வசனமாக இருக்குது. இந்த ஆயத்தை நீங்கள் பதினோரு தடவை ஓதி முடிச்சுட்டு அதற்கு பிறகு அல்லாஹ்வினுடைய அனைத்து திருநாமங்களையும் நீங்கள் ஒரு முறை ஓதுங்க. அஸ்மால் ஹுஸ்னா முழுவதையும் நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. மறுபடியும் நீங்கள் சூரா அர் ரஹ்மானை நீங்கள் ஓத ஆரம்பிக்கிறீங்க. இறுதியாக வரக்கூடிய இந்த கடைசி ஆயத்தை மட்டும் பதினோரு தடவை நீங்கள் ஓதுங்க. திரும்பவும் நீங்கள் அஸ்மால் ஹுஸ்னாவை முழுவதும் ஒரு முறை ஓதுங்க. இப்படி மூணு தடவை அஸ்மால் ஹுஸ்னா முழுக்க நீங்கள் ஓதி இருக்கணும். மூணு தடவை சூரா அர் ரஹ்மானை நீங்கள் ஓதி இருக்கணும். இறுதியாக வரக்கூடிய அந்த ஆயத்தை மட்டும் நீங்கள் முப்பத்தி மூணு தடவை நீங்கள் ஓதி முடிச்சிருக்கணும். நான் சொல்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெளிவாக புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இன்னும் இந்த முறையில் இன்ஷா அல்லாஹ் மூன்று மக்ரீபுக்கு நீங்கள் ஓதி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நாலாவது மக்ரீபில் உங்களுக்கு இதற்கான பதில் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். கண்டிப்பாக அதுக்குள்ளே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைச்சிருக்கும். உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு நெருக்கடிகள், எவ்வளவு கடன், எவ்வளவு நோய்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு மன அழுத்தத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த அமலை நீங்கள் முடிக்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய மனசு ரொம்ப லேசாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் நல்ல மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கும். கண்டிப்பாக உங்களோட சூழ்நிலையை அல்லாஹ் ரொம்ப சீராக்கி வச்சுருப்பான். நீண்ட நாளாக பல வருடங்களாக நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு கூட அல்லாஹ் தஆலா இந்த அமலின் மூலம் உங்களுக்கு பதில் கொடுக்கலாம். எனவே இந்த அமலை நல்ல முறையில் நீங்கள் முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. அஸ்மால் ஹுஸ்னா தெரியாதவங்க கண்டிப்பாக நம்முடைய கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாபு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு அரபி தமிழில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்து கூட நீங்கள் முழுவதுமாக நீங்கள் ஓதி முடிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நான் திரும்பவும் சொல்கிறேன், இதை சாதாரணமான அமலாக நினைக்காதீங்க. இதில் ஒரு சூறா இருக்குது. அந்த சூறா பதில் கொடுக்கக்கூடிய ஒரு சூறா. அந்த சூறாவில் அல் அர் ரஹ்மான் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய பெயர் இருக்குது. அதுவும் இஸ்முல் ஆலம் தான். அடுத்து அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் அனைத்தையுமே ஓதுறோம். ஒவ்வொரு திருநாமத்திற்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. அனைத்து சிறப்புகளும் நமக்கு கிடைக்குது. இதனால் இன்னும் ஒரு வசனத்தை திரும்ப திரும்ப நம்ம ஓதுறோம். அதனால் கண்டிப்பாக மூன்றும் சேர்த்து நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எனவே நம்பிக்கையோடு இந்த அமலை செஞ்சு முடியுங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய வீட்டு தயாரிப்புகள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னாலும் சரி, அல்லது கிதாபுகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு இப்போவே புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.